ஸூரா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பொருள்: இறுதி தூதரின் பெயர். மதீனாவில் அருளப்பட்டது. அத்தியாயம் 47, வசனங்கள் 38. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகிறேன். அல்லாஹுவின் அத்தாட்சிகளை நிராகரித்துவிட்டு அல்லாஹுவின் பாதையை அதில் மனிதர்கள் செல்வதை விட்டும் தடுத்து கொண்டிருந்தார்களே அத்தகையோர், அவர்களின் செயல்களை பயனற்றதாக்கி அவன் வீணாக்கிவிட்டான். இன்னும் அல்லாஹுவை விசுவாசித்து நற்கர்மங்களையும் செய்து Muhammad மீது இறக்கி வைக்கப்பட்டதையும் அது தங்கள் இரட்சகனிடமிருந்து வந்த உண்மையான வேதமாக இருக்கும் நிலையில் விசுவாசித்திருந்தார்களே அத்தகையவர்களின் தீயவைகளை அவர்களை விட்டு போக்கி அவர்களுடைய நிலைமையையும் அல்லாஹுவாகிய அவன் சீர்படுத்திவிட்டான். அது ஏனென்றால் நிச்சயமாக நிராகரிப்போர் பொய்யை பின்பற்றினார்கள். விசுவாசம் கொண்டவர்களோ நிச்சயமாக தங்கள் இரட்சகனிடமிருந்து வந்த உண்மையை பின்பற்றினார்கள் என்பதாலுமாகும். இவ்வாறே மற்ற மனிதர்களுக்கு அல்லாஹ் அவர்களின் நிலைமைகளை உதாரணங்களாக கூறி தெளிவாக்குகின்றான். ஆகவே விசுவாசிகளே, உங்களிடம் போர் புரியும் நிராகரிப்போரை நீங்கள் சந்திப்பீர்களாயின் தயக்கமின்றி அவர்களுடைய பிடரிகளை வெட்டுங்கள். முடிவாக நீங்கள் அவர்களுடன் கடும் போரிட்டு கைதிகளாக பிடித்து கொண்டு விட்டால் அப்போது கைதிகளின் கட்டை பலப்படுத்தி விடுங்கள். அதன் பின்னர் அவர்களை உபகாரமாக விட்டுவிடுங்கள் அல்லது ஈடு பெற்று விட்டுவிடுங்கள். இவ்வாறு போர் புரியும் எதிரிகள் தம் ஆயுதங்களை கீழே வைக்கும் வரையில் போர் புரியுங்கள். இது அல்லாஹுவின் கட்டளையாகும். அல்லாஹ் நாடி இருந்தாலோ முன்னதாகவே பதிலடி கொடுத்து அவர்களை தண்டித்திருப்பான். எனினும் போர் புரிய கட்டளையிட்டது உங்களில் சிலரை சிலரை கொண்டு சோதிப்பதற்கேயாகும். மேலும் அல்லாஹுவுடைய பாதையில் கொல்லப்பட்டார்களே அத்தகையோர், அவர்களுடைய நன்மையான செயல்களை அவன் வீணாக்கி விடவே மாட்டான். அவர்களை அவன் நேர் வழியில் செலுத்துவான். அவர்களுடைய நிலைமையையும் அவன் சீர்படுத்தி விடுவான். மேலும் அவன் எந்த சுவனபதியானதை அவர்களுக்கு அறிவித்திருந்தானோ அச்சுவனபதியில் அவர்களை பிரவேசிக்கச் செய்வான். விசுவாசம் கொண்டோரே, நீங்கள் அல்லாஹுவுக்கு உதவி செய்தால் அவன் உங்களுக்கு உதவி செய்வான். மேலும் உங்களுடைய பாதங்களை நிலை பெறச் செய்வான். இன்னும் இவ்வேதத்தை நிராகரிக்கின்றார்களே அத்தகையோர், அவர்களுக்கு கேடுதான். அவர்களுடைய செயல்களை அல்லாஹுவாகிய அவன் அழித்தும் விட்டான். இது ஏனெனில் அல்லாஹ் இறக்கி வைத்ததை நிச்சயமாக அவர்கள் வெறுத்து விட்டார்கள் என்ற காரணத்தினாலாகும். ஆதலால் அவர்களுடைய செயல்களையெல்லாம் அல்லாஹுவாகிய அவன் அழித்து விட்டான். அவர்கள் பூமியில் சுற்றித் திரியவில்லையா? அவ்வாறாயின் அவர்களுக்கு முன்னர் அல்லாஹுவின் கட்டளைக்கு மாறு செய்து கொண்டு இருந்தவர்களின் முடிவு எப்படி இருந்தது என்பதை கண்டு கொள்வார்கள். அவர்கள் மீது அல்லாஹ் அடியோடு அழிவை ஏற்படுத்திவிட்டான். நிராகரிப்போருக்கும் இவை போன்றவை உண்டு. இது ஏனென்றால் நிச்சயமாக அல்லாஹ் விசுவாசம் கொண்டோரின் பாதுகாவலன் என்பதினாலாகும். நிச்சயமாக நிராகரிப்போர் அவர்களுக்கு பாதுகாவலர் எவரும் இல்லை என்ற காரணத்தினாலுமாகும். நிச்சயமாக அல்லாஹ் விசுவாசம் கொண்டு நற்கருமங்களும் செய்தார்களே அத்தகையோரை சுவன பதிகளில் புகுத்துகின்றான். அவற்றின் கீழ் நீரருவிகள் ஓடிக்கொண்டிருக்கும். இன்னும் நிராகரிக்கின்றார்களே அத்தகையவர்கள் உலக சுகத்தை அனுபவித்துக் கொண்டும் கால்நடைகள் தின்பதைப் போல் தின்று கொண்டும் இருக்கிறார்கள். நரக நெருப்பே அவர்களின் ஒதுங்குமிடமாகும். இன்னும் உம்மை வெளியேற்றிய அத்தகைய உம்முடைய ஊராரை விட எத்தனையோ ஊரார்கள் அவைகளில் வசித்தவர்கள் பலத்தால் மிக கடினமாக இருந்தனர். அவர்களை அவர்கள் செய்த அக்கிரமத்தின் காரணமாக நாம் அழித்து விட்டோம். அச்சமயம் அவர்களுக்கு உதவி புரிவோர் எவரும் இல்லை. எனவே தன் இரட்சகனிடமிருந்துள்ள தெளிவான ஆதாரத்தின் மீதிருக்கிறாரே அவர். எவனுடைய செயலின் தீமை அவனுக்கு அழகாக காண்பிக்கப்பட்டு தங்கள் மனோ இச்சைகளையும் பின்பற்றினார்களே அவர்களைப் போன்று ஆவாரா? பயபக்தி உடையவர்கள் வாக்களிக்கப்பட்டார்களே அத்தகைய சுவனத்தின் தன்மையாகிறது. அதில் தண்ணீரிலிருந்து மாற்றமடையாத தெளிவான ஆறுகளும், பாலிலிருந்து தன் சுவை மாறாத பால் ஆறுகளும், மதுவிலிருந்து குடிப்போருக்கு பேரின்பம் அளிக்கக்கூடிய ஆறுகளும், தெளிவான தேனிலிருந்து தேன் ஆறுகளும் உண்டு. அதில் அவர்களுக்கு ஒவ்வொரு விதமான கனி வகைகளும் தங்கள் இரட்சகனிடமிருந்து மன்னிப்பும் உண்டு.
இத்தகைய நட்பாக்கியங்களை நல்கப் பெற்ற இத்தகையோர் நரகத்தில் எவர் நிரந்தரமாக தங்கியிருந்து கொதிக்கும் நீரும் புகட்டப்பட்டு அதனால் அவர்களின் குடல்களை அது துண்டு துண்டாக்கி விடுமே, அவர்களைப் போன்று ஆவாரா? நபியே, அவர்களில் உமக்கு செவி சாய்ப்பவர்களும் இருக்கின்றனர். எதுவரையெனில் அவர்கள் உம்மிடமிருந்து வெளியேறிய சமயத்தில் விசுவாசிகளாகிய இவ்வேத அறிவு கொடுக்கப்பட்டவர்களிடம் உங்களுடைய நபியாகிய அவர் சிறிது முன் என்ன கூறினார் என்று கேட்கின்றனர். அவர்கள் எத்தகையோர் என்றால், அவர்களுடைய இதயங்களின் மீது அல்லாஹ் முத்திரையிட்டு விட்டான். மேலும் இவர்கள் தங்கள் மனோ இச்சைகளையே பின்பற்றி விட்டனர். மேலும் நேர்வழி பெற்றுவிட்டோர் அவர்களுடைய நேர்வழியை மேலும் அவன் அதிகப்படுத்தி அவர்களின் பயபக்தியையும் அவர்களுக்கு அவன் கொடுத்தான். எனவே நபியே, நிராகரிப்பவர்களான அவர்கள் மறுமையை அது தங்களிடம் திடீரென வருவதை தவிர வேறெதனையும் அவர்கள் எதிர்பார்க்கின்றனரா? ஏனென்றால் அதன் அடையாளங்கள் திட்டமாக வந்துவிட்டன. அவர்களுக்கு மறுமை நாளான அது வந்துவிட்டால் அவர்கள் அல்லாஹுவின் வழிபாட்டை உலகில் மறந்து விட்டதை நினைவு கூறுதல் எங்கனம்? ஆகவே நபியே, நிச்சயமாக அல்லாஹுவை தவிர வணக்கத்திற்குரிய வேறு நாயன் இல்லை என்பதை நீர் அறிந்து கொள்வீராக. உம்முடைய பாவத்திற்காகவும் விசுவாசம் கொண்ட ஆண்களுக்காகவும் விசுவாசம் கொண்ட பெண்களுக்காகவும் பாவ மன்னிப்பு கோருவீராக. இன்னும் விசுவாசிகளே, பகலில் உங்களுடைய செயல்பாட்டுக்குரிய இடத்தையும் இரவில் உங்கள் தங்குமிடத்தையும் அல்லாஹ் நன்கறிவான். மேலும் விசுவாசம் கொண்டவர்கள் போர் செய்வது பற்றி யாதொரு தனி அத்தியாயம் இறக்கி வைக்கப்பட வேண்டாமா என்று கூறுகிறார்கள். அவ்வாறே ஒரு தீர்க்கமான அத்தியாயம் இறக்கி வைக்கப்பட்டு அதில் போர் செய்வது பற்றி கூறப்பட்டிருந்தால் தங்களுடைய இதயங்களில் நோய் இருக்கின்றதே அத்தகையோர் மரண அவஸ்தையில் சிக்கி மயங்கி கிடப்போர் பார்ப்பதைப் போல் நபியே உம்மை அவர்கள் பார்ப்பதை நீர் காண்பீர். ஆகவே அவர்களை அழிக்கக்கூடியது அவர்களுக்கு நெருங்கிவிட்டது. நபியே, உமக்கு கீழ்ப்பட்டு நடப்பதும் உம்மிடம் எதை கூறிய போதிலும் கண்ணியமாக பேசுவதும் தாம் அவர்களுக்கு நன்று. ஆகவே போர் செய்வது பற்றிய காரியம் உறுதியாகிவிட்டால் அப்போது அல்லாஹுவுக்கு அவர்கள் உண்மையாக நடந்து கொண்டால் அது அவர்களுக்கு நன்மையாக இருக்கும். நீங்கள் அல்லாஹுவின் வேதத்திற்கு கீழ்ப்படிவதை விட்டும் புறக்கணித்து விடுவீர்களாயின் பூமியில் இரத்தத்தை ஓட்டி விஷமம் செய்யவும் இரத்த பந்தத்தில் உங்களது சுற்றத்தாரை துண்டித்து விடவும் முனைவீர்களா? அவர்கள் எத்தகையோர் என்றால் அவர்களை அல்லாஹ் சபித்து அவர்களை செவிடர்களாக்கி அவர்களுடைய பார்வைகளையும் போக்கி குருடாக்கி விட்டான். அவர்கள் இந்த குர்ஆனை ஆராய்ந்து பார்க்க மாட்டார்களா? அல்லது அவர்களுடைய இதயங்கள் மீது அவற்றிற்குரிய பூட்டுகள் போடப்பட்டு இருக்கின்றனவா? நிச்சயமாக நேர்வழி இன்னதென்று அவர்களுக்கு தெளிவான பின்னர் அதை விட்டும் புறக்கணித்து தங்கள் பின்புறங்களின் மீது திரும்பிச் சென்று விட்டார்களே அத்தகையோர். அவர்களது செயல்களை ஷைத்தான் அவர்களுக்கு அழகாக்கி காட்டி அவர்களுக்கு வீணான ஆசைகளை நீட்டியும் விட்டான். இது ஏனென்றால் நிச்சயமாக அவர்கள் அல்லாஹ் இறக்கி வைத்த இவ்வேதத்தை வெறுத்துக் கொண்டிருந்தோர்களாகிய யூதர்களிடம் நாங்கள் சில காரியங்களில் உங்களுக்கு கீழ்ப்படிந்து நடப்போம் என்று ரகசியமாக கூறியதனாலாகும். மேலும் அல்லாஹ் அவர்கள் மறைத்திருப்பவற்றை நன்கறிவான். எனவே அவர்களுடைய முகங்கள் மீதும் அவர்களின் முதுகுகளின் மீதும் அடித்து உயிரை கைப்பற்றும் மலக்குகள் அவர்களை மரணமடையச் செய்யும் பொழுது அவர்களின் நிலை எவ்வாறு இருக்கும்? இது ஏனென்றால் அல்லாஹுவிற்கு கோபமூட்டக்கூடியதை இவர்கள் பின்பற்றி அவனுடைய திருப்தியை வெறுத்தும் வந்தனர் என்ற காரணத்தினாலாகும். ஆதலால் அவர்களுடைய செயல்களை அல்லாஹுவாகிய அவன் அழித்து விட்டான். தம் இதயங்களில் வஞ்சக நோய் இருக்கின்றதே அத்தகையவர்கள் அவர்களுடைய கடும் பொறாமைகளை அல்லாஹ் வெளிப்படுத்தி விடவே மாட்டான் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றனரா? மேலும் நபியே, நாம் நாடினால் அவர்களை உமக்கு காண்பித்து விடுவோம். அப்பொழுது அவர்களுடைய முக அடையாளத்தை கொண்டே நீர் அவர்களை திட்டமாக அறிந்து கொள்வீர். மேலும் சூழ்ச்சியான பேச்சின் தொனியில் திட்டமாக அவர்களை நீர் அறிந்து கொள்வீர். அல்லாஹ் உங்களுடைய செயல்களையும் நன்கறிவான். அன்றியும் விசுவாசிகளே, உங்களில் அறப்போர் புரிவோரையும் பொறுமையாளர்களையும் நாம் அறிந்து அறிவித்து விடும் வரை உங்களை நிச்சயமாக நாம் சோதிப்போம். இன்னும் உங்களுடைய செய்திகளையும் நிச்சயமாக நாம் வெளிப்படுத்துவோம். நிச்சயமாக நேர்வழி இன்னதென்று தங்களுக்கு தெளிவான பின்னர் அதனை நிராகரித்துவிட்டு அல்லாஹுவின் பாதையை விட்டும் மற்றவர்களை தடுத்து கொண்டு அல்லாஹுவுடைய தூதருக்கு விரோதமாகவும் நடக்கின்றார்களே அத்தகையோர். அதனால் நிச்சயமாக அல்லாஹுவுக்கு யாதொரு தீங்கும் செய்துவிடவே மாட்டார்கள். அவர்களுடைய சூழ்ச்சியான செயல்களை எல்லாம் அல்லாஹ் அழித்தும் விடுவான். விசுவாசம் கொண்டோரே, நீங்கள் அல்லாஹுவுக்கு வழிபடுங்கள், இன்னும் அவனுடைய தூதருக்கு கீழ்ப்படியுங்கள். மாறு செய்து உங்களுடைய செயல்களை நீங்கள் வீணாக்கியும் விடாதீர்கள். நிச்சயமாக நிராகரித்து விட்டு அல்லாஹுவுடைய பாதையை விட்டும் பிறர் செல்வதை தடுத்து பின்னர் அவர்கள் நிராகரித்தவர்களாக இருக்க மரணித்து விடுகின்றார்களே, அத்தகையோர் அவர்களுடைய குற்றங்களை அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான். விசுவாசிகளே, நீங்கள் தைரியம் இழந்து விடாதீர்கள். இன்னும் முன்கூட்டே சமாதானத்தை கோராதீர்கள். இன்னும் நீங்கள்தான் மிக உயர்ந்தவர்கள். அல்லாஹுவோ உங்களுடன் இருக்கின்றான். மேலும் உங்களுடைய செயல்களை அவற்றின் நற்கூலியை அவன் குறைத்து விடவே மாட்டான். நிச்சயமாக இவ்வுலக வாழ்க்கையெல்லாம் விளையாட்டும் வீணுமேயாகும். மேலும் நீங்கள் விசுவாசம் கொண்டு அல்லாஹுவுக்கு பயந்தும் நடந்து கொண்டால் உங்களுடைய கூலிகளை அவன் உங்களுக்கு கொடுப்பான். உங்களுடைய செல்வங்களை அவன் தனக்காக உங்களிடம் கேட்கவும் மாட்டான். அவ்வாறு அவன் உங்களிடம் அதனை கேட்டு பின்னர் உங்களை அவன் வற்புறுத்தினாலும் அதனை கொடுக்காது நீங்கள் உலோபித்தனம் செய்வீர்கள். அந்நேரத்தில் அவன் உங்களுடைய கபடங்களை வெளியாக்கியும் விடுவான். மனிதர்களே, அறிந்து கொள்ளுங்கள், நீங்கள்தான் அவர்கள். அல்லாஹுவின் பாதையில் செலவு செய்வதற்காக நீங்கள் அழைக்கப்படுகிறீர்கள். அப்பொழுது உலோபித்தனம் செய்வோரும் உங்களில் இருக்கின்றனர். மேலும் எவர் உலோபித்தனம் செய்கிறாரோ அவர் உலோபித்தனம் செய்வதெல்லாம் அவர் தனக்கே கேடாகத்தான். இன்னும் அல்லாஹ் தேவையற்ற சீமான், நீங்களோ தேவையுடையவர்கள். மேலும் அவனுடைய கட்டளைகளை நீங்கள் புறக்கணிப்பீர்களானால் உங்களை அழித்து உங்களையல்லாத வேறு சமூகத்தாரை உங்கள் இடத்தில் அவன் மாற்றி விடுவான். பின்னர் அவர்கள் உங்களை போன்றோராக இருக்க மாட்டார்கள்.